அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. புகழனைத்தும் நம்மை படைத்து பரிபாலிக்கிற இறைவனுக்கே உண்டாவதாக. அன்பிற்குரிய ஏக இறைவனின் நல்லடியார்களே, தொப்புள் கொடி உறவுகளே,
இஸ்லாமிய மார்க்கத்தின் குறித்து என்ன சந்தேகம் இருந்தாலும் அதை நீங்க தயவு தாட்சிணியம் இல்லாம நீங்க என்ன செய்யலாம், இந்த நிகழ்ச்சியில உங்களுடைய கேள்விகளை அமைச்சுக்கிடலாம். அதுல இறைவன் இஸ்லாத்துல என்னென்ன சட்டங்களை சொல்லி இருக்கிறானோ அதை உங்களுக்கு தெளிவுபடுத்துவதற்கு தான் இந்த நிகழ்ச்சி. அப்ப இது பல ஆட்களுக்கு ஒரு புதிய ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் எங்களுடைய ஜமாத்தை பொறுத்தவரையில பல வருஷங்களாக நாங்கள் இதை தொடர்ச்சியை நடத்திட்டு வர்றோம். பல இடங்கள்ல, இது திருவாரூர்ல மட்டும் கிடையாது, பல்வேறு இடங்கள்ல தொடர்ச்சியாக இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்துறோம். அப்ப இந்த நிகழ்ச்சிகளை நாம ஏன் நடத்துறோம், இந்த காரணத்தை சொல்லிட்டு அடுத்து உங்களுடைய கேள்வி பதிலுக்குள் போனால் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா இப்ப எங்களோடு அண்டி வாழக்கூடிய எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய நீங்க பல நேரங்கள்ல எங்களுடைய சகோதரர்களோடு நல்ல முறையில பழக்கத்துல இருப்பீங்க. இவ்வளவு முறை இவ்வளவு பழக்கத்தோடு நாம இருந்திருக்கிறோம். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இப்படி கேள்வி கேளுங்க நமக்கு எதுவும் சொன்னது கிடையாது. திடீர்னு இப்படி ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து அதுல இப்படி கேள்வி கேட்க சொல்றாங்களே, நாம என்னத்தை கேள்வி கேட்கறது? நம்ம ஏதாவது ஒரு கேள்வியை கேட்டு அதுக்கு பதில் சொல்லக்கூடியவங்க எதுவும் கோபப்பட்டுக்கிட்டா, நாம் இஸ்லாம் குறித்து ஒரு சந்தேகம் மனதுல இருக்கும், அதை நம்ம இந்த பொது சபையில கேட்போம். இதனால பதில் சொல்லக்கூடியவங்க எதுவும் கோபப்படுவாங்களோ, அல்லது இந்த சபையில இருக்கக்கூடிய இதர முஸ்லிம்கள் யாரேனும் கோபப்படுவாங்களோ, நமக்கு எதுக்கு வம்பு, பேசாம கேள்வி கேட்காம இருந்துருவோம் என்கிற இந்த நிலைப்பாடு பல நபர்கள்ட்ட இருக்குது. ஆனா இந்த நிகழ்ச்சியை நாங்க அதுக்காக நடத்துறாங்க. இந்த நிகழ்ச்சியை நாங்க முழுக்க முழுக்க நடத்துறது இந்த நிகழ்ச்சியினுடைய முழு சிறப்பு விருந்தினர்களே எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய நீங்க தான். அதனால தான் நீங்க இந்த சபையிலேயே பார்க்கலாம், முஸ்லிம்கள் யாருமே இந்த சபையில முன்னாடி உட்கார மாட்டாங்க, எல்லாம் பின்னாடி தான் போய் உட்காருவாங்க. இதுலயும் கூட்டம் அதிகமா வந்துருச்சுன்னு வைங்க, இந்த சபைகள் அனைத்தையுமே முழுக்க முழுக்க எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளாகிய உங்களுக்கே கொடுத்து விட்டு எங்களுடைய மக்கள்ல வெளியே அப்படியே நின்னுக்குவாங்க. நாங்க ஏன் இந்த நிகழ்ச்சியை நடத்துறோம் அப்படின்னு சொன்னா, இது ஏதோ மதத்தை பரப்புவதற்காக நடத்துறாங்க என்று தயவு செய்து நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள். அப்படி மதத்தை பரப்புவதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம் என்றால் இத்தனை ஆண்டு காலம் நாங்கள் அதை தொடர்ச்சியை செஞ்சிருக்க முடியாது. அப்ப இந்த நிகழ்ச்சியினுடைய உண்மையான நோக்கம் இஸ்லாமிய மார்க்கத்தை உங்களுடைய உள்ளத்துல திணித்து நீங்க இந்த சபையை விட்டு வெளியே போகும் பொழுதே நீங்க முஸ்லீமா தான் போகணும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்படலை.
இன்னும் சொல்ல போனால் குர்ஆனுடைய போதனையே எங்களுக்கு என்ன சொல்லுகிறது என்றால், இறைவன் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்லுகிறான், லா இக்ராஹ ஃபித்தீன், இந்த மார்க்கத்தில் எந்த நிர்பந்தமும் கிடையாது. இந்த மார்க்க சட்டத்தை நாம அடுத்தவங்களுக்கு சொல்லலாம், எல்லா நபர்களுக்கும் இதுல உள்ள அந்த நல்ல கருத்துக்களை சொல்வது அது இஸ்லாத்துல குற்றமாக பார்க்கப்படாது. எது இஸ்லாமிய மார்க்கத்துல குற்றமாக பார்க்கப்படும்? ஒருவர் இஸ்லாமிய கொள்கையை ஏற்காமல் இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு சட்டத்தை எடுத்து சொல்லி, நீங்க இந்த இடத்துல ஏத்துத்தான் ஆகணும், நீங்க இதை விட்டு வெளியே போகும் பொழுது இந்த சட்டத்தை கண்டிப்பாக பின்பற்றித்தான் ஆகணும் என்று இப்படி நிர்பந்தப்படுத்துவதை, இஸ்லாத்தை நீங்கள் அவசியம் ஏற்றுக்கொண்டாக வேண்டும் என்று நெருக்கடி தருவதை அதை இறைவன் எங்களுக்கு அனுமதிக்கவே இல்லை. ஏன்னா இந்த இஸ்லாமிய மார்க்கத்துல எந்த நிர்பந்தமும் கிடையாது. யார் வேண்டுமானாலும் படித்துக் கொள்ளலாம், எத்தகைய கருத்து கொண்டவர்கள் வேண்டுமானாலும் இந்த இஸ்லாமிய கொள்கையை சிந்தித்துக் கொள்ளலாம் என்றுதான் இறைவன் எங்களுக்கு சொல்லுகிறானே ஒழிய, இந்த இஸ்லாமிய மார்க்கத்துல பிறரை நிர்பந்தப்படுத்தி நெருக்கடிப்படுத்தி நீங்க இந்த கொள்கையை ஏற்று ஆகணும் என்கிற ஒரு சட்டத்தை இறைவன் தரவில்லை. அப்ப எங்களுடைய மார்க்கமே எங்களுக்கு இந்த தத்துவத்தை சொல்றதுனால இந்த நிகழ்ச்சியினுடைய முதல் நோக்கம் எது கிடையாது, இங்கு வந்திருக்கக்கூடிய உங்க எல்லாத்தையுமே முஸ்லீமாக மாற்ற வேண்டும் என்பதற்காக நாங்க இந்த நிகழ்ச்சி நடத்தல. அப்ப எதுக்கு இந்த நிகழ்ச்சி நடத்தணும் என்று சொன்னால், நம்முடைய இந்திய நாட்டை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உலகத்துல இருக்கிற எல்லா நாடுகளை விட நம்முடைய நாட்டுக்குன்னு நிறைய சிறப்பு இருக்குதுங்க. அதுல மிக முக்கியமான ஒரு சிறப்பு தான் வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய ஒரு நாடு. இது உலகத்துல இந்தியாவை தவிர்த்து வேற நாடுகளுக்குள்ள இத்தகைய ஒரு சிறப்பை நீங்க பார்க்கவே முடியாது. வேற்றுமையில ஒற்றுமை காணக்கூடிய நாடு என்றால் என்ன அர்த்தம்? நம்முடைய இந்திய நாட்டை பொறுத்தவரையில இங்கு இந்து சமூகத்தை சேர்ந்தவர்கள் தாராளமாக தங்களுடைய கொள்கைகளை பின்பற்றலாம். ஒருவர் கிறித்துவ கொள்கையை ஏற்க நினைக்கிறாரா, கிறித்துவ கொள்கையின் அடிப்படையில வாழ நினைக்கிறாரா, தாராளமாக இந்த நாட்டில் ஒருவர் தன்னுடைய கிறித்துவ கொள்கையை ஏற்றுக்கொள்ளலாம். அதே போல முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாங்க இஸ்லாமிய சட்டத்திட்டத்தை பின்பற்றி இந்த இந்தியாவுல வாழ நினைக்கிறோமா, நீங்க முஸ்லிம்களாகவே இந்த இந்தியாவுல வாழ்ந்துக்கிடுங்க. ஒவ்வொருவரும் எந்தெந்த கொள்கையை அவர் விரும்புகிறாரோ அவர் விரும்பக்கூடிய அந்த கொள்கையிலேயே சரியான முறையில பயணிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு அழகான சட்டங்களை வகுத்திருக்கிற நாடுதான் நம்முடைய இந்திய நாடு. எந்த அளவுக்குன்னு சொன்னா, இப்போ ஒரு ஆளு எனக்கு கடவுளே இல்லைன்னு சொல்றாருன்னு வைங்க, கடவுள்லாம் எதுவுமே கிடையாது, மனிதர்களை எல்லாம் கடவுள் படைக்கல, இந்த உலகம் தானாக உருவாகியது, எல்லாம் இயற்கை மாற்றத்தின் அடிப்படையில் ஒவ்வொன்றாக மாறி இன்றைக்கு இந்த உலகம் உருவாகி இருக்கிறது, இந்த உலகத்தை படைத்த கடவுள் என்று எதுவும் கிடையாது என்கிற ஒரு கொள்கையை ஒருவர் பின்பற்ற நினைத்தாலும் நம்முடைய இந்திய நாட்டில் அதை பின்பற்றுவதற்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. என இப்படி பல அம்சங்களை கொண்ட ஒரு நாடாகத்தான் இந்த இந்திய நாடு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த மதங்களை நாம் பட்டியலிட்டால் பட்டியலிட முடியாத அளவிற்கு ஏராளமான மதங்கள் இந்த இந்தியாவில் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி பல்வேறு மதங்களை பின்பற்றக்கூடியவர்கள் இந்த நாட்டில் இருந்தாலும், நமக்கு மத்தியில் அந்த கொள்கையில ஒரு வேறுபாடு இருந்தாலும், நாம் அனைவருமே இந்த நாட்டினுடைய குடிமக்கள், இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக பாடுபடக்கூடியவர்கள், நம்ம அனைவருமே இந்தியர்கள் என்கிற ஒரு ஒற்றுமை தான் இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளை விட நம்முடைய நாடு தனித்து விளங்குவதற்கும் அனைத்து நாடுகளால் உற்று கவனிக்கப்படுவதற்கும் இந்த ஒரு கொள்கை தான் மிக முக்கிய ஒரு காரணம். எவ்வளவு மதங்கள் இருக்கிறது, ஒவ்வொருவரும் தத்தமது மதங்களை பின்பற்றும் பொழுது இவங்களுக்குள்ள பெரிய அளவுல சண்டை சச்சரவுகள் எதுவும் வருவது கிடையாது. எல்லாம் அந்த கொள்கை என்று வருகிற பொழுது அதுல தனித்துவமாக தங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கொள்கையை பின்பற்றிக் கொள்கிறார்கள். ஒரு இந்து தான் ஏற்றிருக்கிற இந்து மதத்தை பின்பற்றிக் கொள்கிறார், ஒரு முஸ்லிம் தான் ஏற்றிருக்கிற இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றிக் கொள்கிறார், ஒரு கிறித்துவர் தான் ஏற்றிருக்கிற கிறித்துவ கொள்கையை பின்பற்றிக் கொள்கிறார். இப்படி அந்த பின்பற்றக்கூடிய கொள்கையில் தான் வேறுபட்டு நிற்கிறார்களே ஒழிய மற்றபடி எல்லாருமே ஒற்றுமையாக வாழ்றாங்களே, அண்ணன் தம்பியாக வாழ்றாங்களே, மாமன் மச்சானாக வாழ்றாங்களே, அவங்களுக்கு மத்தியில கொடுக்கல் வாங்கல் அது நல்ல முறையில இருக்குதே, இவங்களுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாம் இது மிக சிறந்த முறையில இருக்குது, இப்படிப்பட்ட ஒரு ஒற்றுமையை வேற எங்கேயுமே பார்க்க முடியலையே என்று உலகளாவிய அளவுல நம்முடைய நாடு சிறந்து விளங்குவதற்கு இதுதான் காரணமாக இருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு கொண்ட நம்முடைய நாட்டுல இப்ப ஏற்கனவே நமக்கு மத்தியில சகோதரத்துவம் இருக்கத்தான் செய்கிறது. என்றாலும் சில நேரங்கள் அந்த சகோதரத்துவம் எந்த நிலையில இருக்குதுன்னா ஒரு சந்தேகம் நம்முடைய உள்ளத்துல வருதுன்னு சொன்னா, இப்ப உதாரணத்திற்கு முஸ்லிம்களாகி எங்களோடு பல மக்கள் நீங்கள் பழகி இருப்பீங்க, வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல ஒரு முஸ்லிமோடு பழகி இருப்பீங்க, படிக்கக்கூடிய இடங்கள்ல ஒரு முஸ்லிமோடு பழகி இருப்பீங்க, அதே மாதிரி வசிக்கக்கூடிய வீடுகள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட பகுதியில மாத்திரம் தனித்தனியாக வசிப்பது கிடையாது. எல்லா நபர்களும் சேர்ந்துதான் ஒரு ஏரியாக்கள்ல வசிக்கக்கூடிய நிலை பல இடங்களில் இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப இப்படி வசிக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கும் பொழுது என்னதான் மாமன் மச்சானாக பழகினாலும், அண்ணன் தம்பியாக பழகினாலும், உற்ற நண்பராக பழகினாலும், நமக்கு மத்தியில அந்த ஒரு பழக்க வழக்கம் அது நல்ல நிலையில் இருந்தாலும் சில சந்தேகங்கள் நிச்சயம் முஸ்லிம்கள் குறித்து உங்களுடைய உள்ளத்தில் இருக்கத்தான் செய்யும். அதை மறுக்கவே முடியாது. இப்ப உதாரணத்துக்கு சொல்றேனே, பெண்களாகி நீங்க வந்திருக்கிறீங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பெண்களும் இங்க வந்திருக்கிறாங்க. ஆனா அவங்க மட்டும் இந்த சபையில வரும் பொழுது தலையில எதுக்கு துணி போட்டு வர்றாங்க, ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்கும். ஆனா இதை நம்ம அவங்கள்ட்ட போய் கேட்டோம்னா, இது ஒரு மத நம்பிக்கையில நீங்க ஏன் கேள்வி கேட்கிறீங்கன்னு இது நம்மளை தப்பா நினைச்சுக்குவாங்களே. நமக்கு மத்தியில் அந்த பழக்க வழக்கம் எல்லாம் நல்ல முறையில் தான் இருக்கிறது. இருந்தாலும் இந்த முஸ்லிம்களுடைய அந்த பெண்கள் மாத்திரம் ஏன் இப்படி ஆடை அணிஞ்சு வர்றாங்க? அதே மாதிரி சாப்பாட்டு முறை என்று எடுத்துக்கிட்ட அதுல சில நேரங்கள்ல முஸ்லிம்கள் சாப்பாடுகள்ல தனிச்சு நிக்கிறாங்களே, மற்ற எல்லா நேரங்களிலேயும் நம்மளோடு வர்றாங்க, நம்ம அவங்க வீட்டுக்கு போற எல்லா நிகழ்ச்சியில கலந்துக்கிடுறோம். ஆனா ஒரு குறிப்பிட்ட ஒரு பண்டிகை என்று நமக்கு வரும் பொழுது அந்த பண்டிகைக்கு அவங்களை அழைப்பு விடுறோம், நாம வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிடுறோம், அந்த விருந்துக்கு சில நேரம் வரமாடுக்கிறாங்களே, ஏன் வரமாடுக்கிறாங்க என்கிற ஒரு சந்தேகம் உங்க உள்ளத்துல இருக்கும். இருந்தாலும் அந்த சந்தேகத்தை நம்மளோடு படிக்கக்கூடிய அந்த சகோதரர்கிட்ட கேட்டுட்டோம்னு சொன்ன, நம்மளோடு படிக்கக்கூடிய அந்த சக தோழிகளிடத்துல கேட்டுட்டோம்னு சொன்ன, நாமளை எதுவும் தப்பா நினைச்சுக்குவாங்களோ, இதுக்கு முன்னாடி நமக்கு மத்தியில உள்ள அந்த பழக்க வழக்கம் எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறதோ அந்த நெருக்கம் குறைவதற்கு இது ஒரு காரணமாக அமைஞ்சிருமே, அதனால எந்த கேள்வியும் கேட்ட வேண்டாம். பல சந்தேகங்கள் இருந்தாலும், அது இஸ்லாத்தை பற்றிய ஒரு சந்தேகம் இருந்தாலும் நாம அவங்கள்ட்ட கேட்ட வேண்டாம். அப்படி அவங்களிடத்துல கேட்டு விட்டால் நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த நெருக்கம் என்பது அது குறைந்து போறதுக்கு இது ஒரு காரணம் அமைஞ்சிடக்கூடாது என்கிற நினைப்புல பல சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க. இதையெல்லாம் களைவதற்குத்தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து எந்த கேள்வினாலும் கேட்டுக்கிடுங்க, எப்படிப்பட்ட கேள்வி வேண்டுமானாலும் கேட்டுக்கிடுங்க. உங்களுக்கு கேள்வி கேட்பதற்கென எந்த ஒரு வரையறையும் நாங்கள் வகுக்கல. நீங்க ஒரு கேள்வியை மிக கோபமாகத்தான் கேட்கணும் என்று நினைத்தால் தாராளமா கோபமா கேட்கலாம். இன்றைக்கு நாட்டில் நடக்கக்கூடிய அவ்வளவு தீவிரவாதத்திற்கும் முஸ்லிம்கள் தானே காரணமாக இருக்கிறாங்க, முஸ்லிம்கள் எல்லாம் தீவிரவாதியாக இருக்கிறாங்கன்னா நீங்கள் ஏற்றிருக்கிற வேதம் உங்களுக்கு தீவிரவாதத்தை போதிக்கிறதா? அதை ஒருவர் கோபத்தோடு கேட்டாலும் பதில் சொல்லக்கூடிய என்னை பொறுத்த வரையில அதை நான் கோபமாக அணுக மாட்டேன். நீங்க எவ்வளவு பெரிய ஒரு கேள்வி கேட்டாலும், அது எவ்வளவு மிக முக்கியமான ஒரு கேள்வி கேட்டாலும், அல்லது நாங்கள் ஏற்று இருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் இருக்கிறானே அவனை குறித்து ஒரு கேள்வியை நீங்க கேட்கறீங்க, என்ன அல்லாஹுவை பத்தி எல்லாம் பொது சபையில கேட்கறீங்க, இப்படி எல்லாம் கேட்கக்கூடாது என்று அப்படி நாங்கள் வரையறுக்க மாட்டோம். என்ன கேள்விகள் இருந்தாலும் இந்த சபை உங்களுடைய கேள்விகளை தாராளமாக முன்வைக்க வேண்டிய ஒரு சபை. ஏன்னா உள்ளத்துல அந்த சின்ன சின்ன சந்தேகங்களோடு நாம நமக்கு மத்தியில பழக்க வழக்கம் இருக்கும் பொழுது அந்த இருக்கக்கூடிய அந்த ஒன்னு ரெண்டு சந்தேகத்தையும் நீக்கிட்டோம்னு வைங்க, அந்த ஒன்னு ரெண்டு சந்தேகத்திற்கும் சரி முஸ்லிம்கள் இப்படி இருக்கிறாங்கன்னா அதுக்கு இதுதான் காரணம் போல, குரான்ல இறைவன் இப்படி வழிகாட்டுறான் போல, அல்லது அந்த முஸ்லிம்கள் ஏற்று இருக்கிற அந்த இறை தூதர் முகம்மது என்பவர் அவங்களுக்கு இப்படி வழிகாட்டுறாங்க போல என்று அதை நீங்கள் புரிந்து கொண்டால் இன்னும் நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யம் மிக நெருக்கமாக இருக்கும். அதனால தான் நீங்க பாருங்களேன், இன்றைக்கு நம்முடைய நாட்டுல வட மாநிலத்துல நீங்க போனீங்கன்னு சொன்னா எவ்வளவோ மத துவேஷ கருத்துக்கள் நிறைய இருக்கிறது. ஆனா தென் மாநிலங்கள் அப்படி பார்க்க முடியாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த வட மாநிலங்கள்ல அந்த விளையாட்டு மேட்ச் நடக்கக்கூடிய அந்த கிரவுண்ட்ல கூட என்ன பண்ணிருக்கிறாங்க, தங்களது மதத்தை பிறருக்கு திணிக்கக்கூடிய ஒரு வேலையை செய்திருக்கிறார்கள். நான் கிரிக்கெட் ரொம்ப விரும்பி பார்த்தாலும் எனக்கு இந்த கிரிக்கெட் வேர்ல்டு கப்ல நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு விரும்பல. ஏன்னா ஒரு மதத்தை இந்த அளவுக்கு திணிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இது பொதுவாக இருப்பது சரி கிடையாது என்று தொப்புள் கொடி உறவுகள் பலர்களும் தங்களது சமூக வலைதளங்கள்ல கருத்தை பதிவிடக்கூடிய அளவிற்குத்தான் இன்றைக்கு வட மாநிலங்கள்ல நிறைய கருத்துக்கள், அந்த மதத்வேஷ கருத்துக்கள் மக்களுக்கு மத்தியில பரப்பப்பட்டு மக்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமைகளை சிதைக்கக்கூடிய ஒரு வேலையை அங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இறைவனுடைய அருளால நம்முடைய தமிழகத்தை பொறுத்தவரையில ஆரம்பத்திலிருந்து இப்ப வர இந்த தமிழகம் அது ஒரு சமத்துவத்திற்கு பேர் போன ஒரு இடமாகத்தான் இருக்கிறது, சகோதரத்துவத்திற்கு பேர் போன ஒரு இடமாகத்தான் இருக்கிறது. வட மாநிலங்கள்ல எவ்வளவு பிரச்சனைகள் நடந்தாலும், இருவேறு சமூகங்களுக்கு மத்தியில கடுமையான பிரச்சனைகள் வட மாநிலங்களில் நடந்தாலும், நம்முடைய தென் மாநிலங்களை பொறுத்தவரையில, தமிழகத்தை பொறுத்தவரையில நாம எல்லாருமே சகோதர சகோதரிகளாகத்தான் பழகி கொண்டிருக்கிறோம். பின்பற்றக்கூடிய அந்த கொள்கையில் தான் நீங்க ஒரு கொள்கையில் இருப்பீங்க, நான் ஒரு கொள்கையில் இருப்பேன், இவங்க வேற ஒரு கொள்கையில் இருப்பாங்க. இப்படி பின்பற்றக்கூடிய கொள்கையில் தான் நாம் வேறுபட்டு இருப்போமே ஒழிய மற்றபடி நாம் அனைவருமே ஒரு தாய் ஒரு தந்தையிலிருந்து வந்த மக்கள், நாம் அனைவருமே சகோதர சகோதரிகள் என்கிற ஒரு நிலை தமிழகத்தில் இருக்கிறது. இன்னும் அந்த நிலையை மென்மேலும் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்ச்சி நாங்க ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். எங்களுக்கு இஸ்லாம் என்ன சொல்லவில்லை, நீங்க இஸ்லாத்தை பிறருக்கு எடுத்து சொல்லி பிற ஆட்களுக்கு அந்த இஸ்லாத்தை திணித்து விடுங்கள், அவங்க அந்த கொள்கையை ஏற்பதற்கு மனமில்லாவிட்டாலும் நீங்க அவங்களுக்கு இந்த இஸ்லாத்தை திணியுங்க என்று இஸ்லாம் சொல்லல. அந்த நோக்கத்திற்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்படல. நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன சந்தேகங்களும் அது உள்ளத்துல அப்படி சந்தேகமாகவே இருந்துகிட்டு இருந்துச்சுன்னு சொன்னா இன்னும் நமக்கு மத்தியில உள்ள ஒரு அந்த நெருக்கம் என்பது அது அதிகமாக ஆகாது. இது ஏதோ அப்படி மேலோட்டமாகத்தான் அந்த நெருக்கம் இருக்குமே ஒழிய அந்த நெருக்கத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான், ஒரு சமூக நல்லிணக்க நிகழ்ச்சியாகத்தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கேள்வி, இந்த நிகழ்ச்சியில முழுக்க முழுக்க கேள்வி கேட்பது நாம பிரமத அன்பர்களாகிய உங்களுக்கு தான் அந்த ஒரு வாய்ப்பு தர்றோம். நீங்க எப்படினாலும் கேள்வி கேட்டுக்கிடுங்க, அல்லது எனக்கு இந்த கருத்து புரியாம இருக்குது அதை நீங்க தெளிவுபடுத்துங்க என்று எதை நீங்கள் சொன்னாலும் அதை தெளிவுபடுத்துவதற்கு நாங்க தயாரா இருக்கிறோம். நீங்க கேட்கக்கூடிய அந்த கேள்விகளை பார்த்து ரியாக்ஷன் பண்ணக்கூடியவர்களாக இங்க இருக்கிற எந்த ஒரு முஸ்லீமும் இருக்க மாட்டாங்க. நீங்க எவ்வளவு பெரிய ஒரு கேள்வி கேட்டாலும் அதை நாங்கள் புன்முறுவலோடு பதில் சொல்லக்கூடியவர்களாக, எங்களுக்கு இது நாள் வரை இதற்கு விளக்கம் சொல்வதற்கு நேரம் கிடைக்கல, இறைவன் எங்களுக்கு இதுல ஒரு விளக்கம் சொல்வதற்கு நேரம் தந்து விட்டான் என்று இறைவனை புகழ்ந்து நாங்க அதற்கு அழகிய முறையில புன்முறுவலோடு பதில் சொல்லக்கூடியவர்களாகத்தான் இருப்போம். யாரு நீங்க கேள்வி கேட்கிறதா இருந்தாலும் தாராளமா கேள்வி கேட்கலாம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.